Hi அவ்வா.
காலு என் செல்ல காலு.
இங்க ஒரு குரங்கு குட்டி இருக்கு. இங்க my mother and my அவ்வா தாயே.
தாயே மகமாயி.
This is my தாய் and this is my தாய்'s தாய்.
தாய் கிழவி.
தாய் கிழவி. தாய் கிழவி.
நாங்க இப்ப வந்து மதுரை போறோம். மதுரை போயிட்டு அங்க இருந்து அம்மா பட்டிக்கு போறோம்.
மதுரைக்கு போயிட்டு அங்கிருந்து அப்படியே அம்மா வீட்டுக்கு போறோம்.
குரங்கு மாதிரி போல.
குரங்கு மாதிரியா? குரங்கு மாதிரி குதிச்சு குதிச்சுட்டே போனோம். குதிக்க தெம்பிள் எங்களுக்கு.
கார்ல போறோம்.
கார்ல கிளம்பிட்டோம்.
வாங்க.
இன்னைக்கு என்ன கிழமைமா?
ஃப்ரைடே.
வெள்ளிக்கிழமை, ஃப்ரைடே.
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை. ஆமா.
ஃப்ரைடே.
மங்களகரமா குளிச்சு கிளம்பிட்டோம்.
குளிச்சு
அம்மா சூடா இருக்கியா?
ஆமா, மதுரையில கொஞ்சம் ஷாப்பிங்லாம் இருக்கு. அதெல்லாம் முடிச்சிட்டு அப்படியே அப்படியே நைட் அம்மா பட்டி
முடிச்சிட்டு அப்படியே வாங்க போலாம்.
எனக்கு மெட்டி வாங்க போறோம்.
என்கோ.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Thozhikalin samayal in America. இன்றைக்கி வந்து நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி மதுரைக்கு போயிட்டு அப்படியே அங்கேருந்து அம்மா பாட்டிக்கு போக போகிறோம். அங்கே போய் ஒரு ஒன் வீக் ஸ்டே பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு, நாளைக்கு வந்து கொஞ்சம் இடம்லாம் குழந்தைங்கள ரெண்டு மூணு நாளைக்கு சுற்றி காமிக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம். இப்போ மதுரையில் வந்து கொஞ்சம் ஷாப்பிங்லாம் இருக்குது. அதெல்லாம் நான் எடுப்பேனான்னு தெரில. ஸோ முடிஞ்சால் கவர் பண்ணுறேன். இப்போ போய் ஃபஸ்ட்டு லஞ்ச் எங்கேயாவது சாப்பிட்டுட்டு, நைனா சொன்னார் அம்மா மெஸ்ஸில் சாப்பிட்லான்னு சொல்லி, சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து நாங்கள் ஷாப்பிங்லாம் முடிச்சுட்டு ஒரு ஈவினிங்காக கிளம்பி அம்மா பாட்டி போக போகிறோம். இன்னும் ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி டேஸில் பார்த்திங்கன்னா நாங்கள் யூஎஸ் கிளம்புறோம். ஸோ அதுக்கு முன்னாடி ஊருக்கு போய் அவங்களையும் பார்த்துட்டு அப்புறம் இங்கே வந்து நத்தத்தில் ஒரு ஒன் வீக் இருந்துட்டு அப்புறம் சென்னை போயிட்டு அங்கேருந்து அப்படியே வந்து ஊருக்கு கிளம்புறோம் நாங்கள்.
பரவாயில்ல வாங்க.
கால்லாம் கையெல்லாம் பண்ணு.
காலு கை
பார்த்தீங்கன்னா நாங்கள் மதுரையில் இருக்கிற அம்மா
மெஸ் வந்துச்சு.
இதோ இருக்கு பின்னாடி அம்மா மெஸ்னு வருது. இந்தா.
Oh yeah. Wait, chili chicken. Chili mushroom.
அம்மா, சில்லி சிக்கன் வாங்கலாமா?
ம் சில்லி சிக்கன், அப்புறம் வேற என்ன வாங்கணும்?
சில்லி சிக்கன்.
Wait, is there naan? Wait, paneer butter masala.
Let's not get paneer.
ஏய், எப்போ பார்த்தாலும் பன்னீர் butter masala.
Get naan. Wait, if there's naan.
Chettinad chicken.
No. Wait, can I see it?
Can we get Chettinad chicken gravy and இது naan and இந்த chili paneer, chilli chicken.
என்ன உங்களோட பிளானு? அம்மா மெஸ்ஸில் பார்த்தீங்கன்னா கோலா உருண்டை, வஞ்சர மீன் வறுவல், அப்புறம் வந்து நெத்திலி ஃப்ரை. நானும் அம்மா நைனாலாம் வந்து பார்த்திங்கன்னா மீல் வாங்கிட்டோம். குழந்தைங்களாம் வந்து அப்புறம் இது ஃப்ரைட் ரைஸும் வேறு என்ன வாங்கினீங்க?
சில்லி சிக்கனும் வாங்கினாங்க. அப்புறமா வந்து இன்னும் என்ன வாங்கினோம், ஐர மீன் குழம்பு வாங்கினோம். செம்ம சூப்பராக இருந்தது. எல்லாம் சாப்பிட்டுட்டு ஃபைனலாக வந்து எல்லோரும் ஆளுக்கு ஒரு ஜூஸ் வாங்கி குடிச்சிட்டு, அவங்களாம் வந்து lemon soda, lemon mint soda வாங்கினாங்க. நான் வந்து ஆரஞ்சு ஜூஸ் வாங்கினேன். ஸோ எல்லாம் குடிச்சிட்டு இப்போ நாங்கள் வந்து ஷாப்பிங்லாம் முடிச்சுட்டு அப்படியே வந்து அம்மா பாட்டி போயிட்டோம். இங்கே அம்மா பாட்டி வந்தோடனே பார்த்திங்கன்னா எங்கள் அத்தை வந்து பால் கொழுக்கட்டை பண்ணி வச்சுருந்தாங்க. நைட்டே செஞ்சு வச்சுருந்தாங்க. பட் நாங்கள் நைட்டு வரதுக்கு ரொம்ப லேட் ஆகிடுச்சு. அதனால வந்து வெளியே சாப்பிட்டு வந்துட்டோம். நாங்கள் இங்கே வந்தோடனே காலைல பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து பால் கொழுக்கட்டை தான் சாப்பிட்டோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ஆரம்பிச்சிட்டியா? ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் அம்மாப்பட்டிக்கு வந்துட்டோம். நைட்டு நாங்கள் வரது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு மணி ஆகிடுச்சு. ஸோ அதனால் வந்து மதுரையிலே வந்து vlog பெருசாக கண்டினியூ பண்ண முடியல. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் எல்லாரும் கிளம்பி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் கிளம்பி நாங்கள் சுருளி போக போகிறோம். கேட்டா சுருளிக்கு போய் அங்கே போய் இதில்
ஆமா, குளிக்க போகிறோம்.
அது பேர் என்னது? அருவி அருவி ஃபால்ஸில் குளிக்க போகிறோம்.
வாட்டர் ஃபால்.
உள்ள போய் அப்படியே எடுப்போம்.
ஹாய் தாத்தா. ஹாய் தாத்தா.
அது அதில் நானே வைங்க.
நீங்க சொல்லுங்க.
அங்கே வைங்க அந்த கூடையில்.
அதில் அந்த பையன் கூட உள்ள பை.
இந்த மாவு எடுக்காத, தலைக்கு இது
தாத்தா ஹாய் சொல்லுங்க.
வாங்க வாங்க வெளியில வாங்க, ஒவ்வொருத்தரா வாங்க வெளியில. டேய் வாங்கடா.
போன் வேணாமா?
போனு அவ்வா அவ்வா தாத்தா போன்லாம் வேணாம். இங்கே வச்சுட்டு வராங்களா அத்தை? வேணாமாங்க அத்தை. சார்ஜ் சார்ஜ் இல்லையா? சார்ஜ் இங்க சொல்லுங்க, எங்க போறோம் நம்ம? சுருளி ஃபால்ஸுக்கு போறோம். ஆமா, எல்லாரும் கிளம்பலாம், எல்லாரும் கிளம்பலாம் நம்ம.
நானும் வரவாங்க சுக்குமி.
வா- முன்னாடி வாங்க போன தடவை ட்ரிப் வரும்போது நாங்கள் கோழி குஞ்சு வாங்கினோம். குட்டி குட்டி கலர் கலர் கோழி குஞ்சு வாங்கினோம்.
வாங்கணும், ஆனா அதுக்கப்புறம் செத்து போச்சு.
அதுக்கப்புறம் ஆமாம், இந்த தடவை ஆனால் நாங்கள் வாங்கலை.
எனக்கு வேணும்.
ஆ வேணுமா? வேணும்னா நீ ஒரு வாரம் வளர்த்துட்டு போயிடுவா, அப்புறம் யார் வளர்ப்பா? கோழி குஞ்சு வேணுமா? நாங்கள் வந்து ட்ரங்க்ல உட்காந்துருக்கோம்.
ஏன்னா நாங்க குண்டா சட்டி மாதிரி இருக்கனால உங்க குண்டா சட்டி
நான் குண்டா சட்டியா, நீ குண்டா சட்டியா?
நீங்க ஆமா தான், ஆமா தான்.
டிக்கில உட்காந்துருக்கோம்.
ஸோ இது வந்து சீட்டை மடிச்சு விட்டுட்டு இங்கே உட்காந்துட்டோம். முன்னாடி வந்து திருப்பி காட்டு.
அமிர்தம் அந்த இருக்குதுல்ல,
முன்னாடி வந்து ரெண்டு அம்மா,
அதுக்கு முன்னாடி ரெண்டு தாத்தா
எல்லாரும் வந்து உட்காந்துருக்காங்க.
ஹாய்.
இங்க வந்து கீதிகா உட்காந்துருக்காங்க. எங்க கீதிகா?
எங்களோட எங்களோட ட்ரங்க் ஸ்பாட் இதுதான். ஸோ எல்லாரோட ட்ரெஸ்ஸு, இந்த இங்க ஒரு குண்டா சட்டி, ஸ்நாக்ஸ் எல்லாமே இங்க, தலானி எல்லாமே இங்கதான் இருக்கு.
குண்டா சட்டி. நான் குண்டா சட்டி.
தலை போதும்.
இங்க இருந்து வந்து அம்மா இங்க இருந்து வந்து பாத்தீங்கன்னா ஒன் ஹவர் ஆகும் சுருளிக்கு போறதுக்குன்னு சொன்னாங்க. சுருளியில நிறைய மங்கி எல்லாம் இருக்கும் கீதிகா.
ஆல்ரெடி இங்க நான் உன்னை கூட்டிட்டு போறோமே.
இது இல்லாம நிறைய மங்கி இருக்கும் கீதிகா. கீதிகா, சுருளியில நிறைய மங்கி இருக்கும். ஏன் குடிக்காதன்னு சொன்னேன்ல அம்மா.
சுதிக்ஷாக்கு நான் கொஞ்சம் வச்சிருக்கேன்.
விட்டுருக்கேன் அம்மா, what is this?
ஒரு சொட்டு விட்டுருக்க நீங்க பயங்கரமா.
வாய் கேட்டா நான் எனக்கு எனக்கு வாய் அதுதான்.
ஒரு வாய் அதுதானே பத்தி, அது எவ்வளவு விவரமா சொல்லுது பத்தியா? அதோட வாயில அது ஒரு வாயாம்.
அம்மா, அது எவ்வளவு குடிச்சிச்சுன்னு பாத்தீங்க?
அப்ப சரி, இப்போதைக்கு குடி, வேற தரேன் உனக்கு.
இல்வ இருந்துச்சு, அது ஃபுல்லா குடிச்சு.
சரி, அதுக்கு முன்னாடி நீ ஒரு வண்டி குடிச்ச அதெல்லாம் கணக்குல வராது உனக்கு.
இல்ல.
அம்மா, அதுதான் நம்ம அன்னைக்கு பார்த்தோம்.
ஆமா, ம்
நான் நினைச்சு ரோடுன்னு.
ரோடு நினைச்சி அது வந்து இது வ- வரப்பா, அது பேர் என்ன சொல்றது?
ஆம், இது
தமிழ் ஃபார்மிங் லேண்டுன்றது உலகத்துக்கே தெரியும்.
ஃபார்மிங் லேண்ட்.
ஆனா என்னன்றது தெரியும், பேரு தெரியல.
அம்மா, இங்க ஏன் தண்ணி மட்டும் இருக்கு?
வரப்பு, வரப்புன்னு தான் நினைக்கிறேன் அதோட பேரு வரப்பு.
வளப்பு பொழப்பு பொறப்பு.
அதுல வந்து பொறப்பு இல்லம்மா, வரப்புன்னா அதுல வந்து நட்டு வைப்போம். அம்மா அது ப- வரப்பா அது பேரு என்கிட்ட வரப்பு நாத்து.
அது நாத்து, அந்த நாத்து அரைச்சதே ஊண்டணும்.
ஆ வயல்
அம்மா, எ- அம்மா, அவங்க ஊதும் போது எப்படி உள்ள போவாங்க? தண்ணி டீப்பா இருக்குல்ல.
வரப்பு
அது நாத்து.
நாத்து வச்சு.
டீப்பில் இத்தினூண்டு தண்ணி தான் இருக்கும்.
அந்த நாத்து எல்லாம் களை எடுக்கிறாங்க.
ஆ
இதான் இவ்வளவு வரைக்கும்.
நாங்க வரும்போது ட்ரையா இருந்துச்சு, எல்லாம் பிடிங்கி முடிச்சிருந்துச்சு.
அங்க இங்க வரைக்கும் இருக்காங்க. அப்ப நான் லொகேஷன் போய் சர்வ் பண்ணுவேன், இங்க வரைக்கும் இருக்கான்னு.
கீதிகா, அங்க மங்கி இருக்குமா?
மங்கி இருக்கேன், கோளாறா இருக்கணும்.
மங் மங்கி அப்புறம் வந்து உன்னோட நீ சொல்லுவியே, நீ வந்து சொல்லுவியே, என்ன சொல்லுவ?
இதெல்லாம் மங்கி யாருக்கு?
நான் நான் அக்கா மங்கி.
நீ அக்கா மங்கி, உனக்கு மூணு மங்கி. அமெரிக்காக்கு போறப்ப மூணு மங்கி வேணுமாங்க அந்த பிள்ளைக்கு.
கோ.
எனக்கு மூணு கோழி குஞ்சு வேணும்.
உனக்கு மூணு கோழி குஞ்சு. ம்
ஃப்ளைட்ல புக் பண்ணிருங்க சீட்டு.
ஆ பண்ணிடுறோம். மனுஷனுக்கு புக் பண்றதுக்கு காசு இல்ல. ஆ, கோழி குஞ்சுக்கு மங்கிக்கெல்லாம் புக் பண்றோம்.
கோ- கோழி குஞ்சுக்கு ரெண்டு ரெண்டு வயசுன்னு சொன்னா அவங்க.
ஃப்ரீயாவா கூட்டு போவாங்க?
ஆமா.
<laughs>
கோழி குஞ்சு.
மங்கி ஓ மங்கி எல்லாம் கூட்டு போறதுக்கு காசு இல்ல.
மங்கி. ஏ, நான் நான் புத்தியில ரேப் பண்ணி பேபி மாதிரி நான் கூட்டிட்டு போறேன்.
ஆ ஸ்கேன் பண்ணி கண்டுபிடிச்சிருவாங்க.
எதுக்கு பேபியை ஸ்கேன் பண்ண போறாங்க? என்ன அந்த டப்பா மிஷின், அந்த டப்பாக்குள்ள அந்த பேபி உள்ள வச்சா பாக்க போறாங்க, இது என்ன பேபியா மங்கியான்னு.
ஸ்பீட் பிரேக்கர் நிறைய வருது. நிறைய ஷேக்கிங் இருக்கும், மைண்ட் பண்ணாதீங்க. ஏன்னா வந்து கார்ல வந்து போறதுனால நிறைய ஸ்பீட் பிரேக்கர்ஸ் இருக்கு. ஏண்டா?
இந்தியால நிறைய ஸ்பீட் பிரேக்கர்ஸ் இருக்கு.
ஆமா, இங்க ஃபுல்லா தென்னந்தோப்பு. தெரியாது, தெரியுதான்னு தெரியல தெரியல க- கண்ணாடி சரியில்லை. தென்னந்தோப்பெல்லாம் இருக்கு.
நேத்துக்கு நாங்க வரும் அம்மா பாட்டிக்கு வரும்போது
மா, போனோம்ல அன்னைக்கு ஒரு தடவை, அந்த மாதிரி இருக்குமாங்க.
ம் ஆறுல வந்து ஆறு மட்டும் இருந்துச்சுல, இது ஃபால்ஸு ஆறு.
ஆறுல
ஆனா ஆறுல குளிக்க மாட்டாங்க எங்க ஃபால்ஸில்.
ஃபால்ஸுக்கு போக முடியலன்னா ஆறுல தான் குளிப்போம்.
ஓ சரி சரிங்க சார்.
அப்பா
ஏதாவது ஒரு தண்ணியில இதுகளை இறக்கி விட்டா சரிங்க சார். ஏண்டா
வேமா வேமா இருக்கு.
ஃபால்ஸில் போகலாம், மழை இல்லை இல்லை.
லாஸ்ட் டைம் நீங்க துணி துவைச்சு மழை ஆயிடுச்சு, அதனால நாங்க விளையாடவே முடியல.
துணியெல்லாம் இப்ப துவைக்க நாங்க எடுத்துட்டு வரல.
டெவலப் ஆயிருக்கா வேற மலையில அப்படியே தான் இருக்கு.
வேணா உங்களை துவைச்சு தூக்கிட்டு வரல.
இப்படி சோப்பு நைட்டில போட்டு
அதுக்கு
என்னைய
துவைச்சு
துவைச்சு அம்மாடி.
அம்மா அம்மா அம்மாடி அம்மா. மம்மி மாங்காய் மாங்காய் வாங்கலாமா? சுருளிக்கு வந்துட்டோம் எங்கம்மா.
ஆமா.
அப்புறம் வந்து நிறைய குரங்கு இருக்கு இங்க. அதனால எதுவும் ஸ்நாக்ஸ் எல்லாம் கொண்டு வர வேண்டாம் உள்ளன்னு சொன்னாங்க. அதனால எதுவும் எடுத்துட்டு வரல. கோயில் வேற இருக்குது இந்த அங்கேயா?
ஆ, எல்லா கோயில்களும்
ஆ ஆ ஆ
முனிவர்கள் எல்லாம் இங்க இருப்பாங்க.
ம்
ஆனா மூலிகை சார்ந்தது குற்றாலம் எவ்வளவு இதோ அதை விட இங்க வந்து ம், தண்ணி சிறப்பு.
மூலிகை அந்த தண்ணி. லாஸ்ட் டைம் வந்தோம்ல, பாப்பா பிறந்த பிறந்து ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி தான் வந்தோம்.
ஆமா.
யூஎஸ் போகிறதுக்கு முன்னாடி.
பாப்பா அப்படி உட்காருங்க, வரட்டும்.
எவ்வளோ? அஞ்சு வயசுக்கு மேலே முப்பது ரூபாயா? சரி வாங்க எல்லாரும்.
உள்ள போலாமா?
ம்
ரெண்டு நாலு ஆறு ஆறு பேருக்கு நூற்றி எண்பது ரூபா. அந்த அஞ்சு வயசு பிள்ளைக்கு ஃப்ரீ.
யாருக்கு?
போதில்ல
ஆ ஓ அந்த அஞ்சு வயசு முன்னாடி வண்டி இருந்துச்சாங்க, வண்டி இருந்துச்சா முன்னாடி?
வண்டி இருந்துச்சுப்பா, பேட்டரி வண்டி.
ஆ இப்போ இல்லை எங்க மாமா.
இப்போ ரிப்பேராக இருக்கும்.
ஓ அப்படியா?
அதுக்கு மேல படி இருக்கு.
ஆ
இப்ப இங்க இருந்தா நடக்குதுதான்.
காரையும் காரை விட்டு அவ்வளோ பேரே அங்கே நிப்பாட்ட முடியாதுல்ல அவங்கனால.
நாலு ரெண்டு மூணு வண்டி போட்டிருப்பாங்க, போய் போய் வந்துக்கே இருப்பாங்க.
ஆ ம்
இது ஒரு கிலோமீட்டர் வரும்.
ரெண்டு ரெண்டு பேரும்.
பெரிய வளர்ச்சி, ரொம்ப வளர்ச்சி, ரொம்ப வளர்ச்சி.
அந்த அம்மா தாத்தா அவங்க மூணு பேரும் பிக்சர் எடுப்போம்.
எங்க தாத்தா கையில்
எங்களோட ஒரு பிக்சர் இழுத்துக்கிட்டே போறீங்க.
ஃபால்ஸில் பார்த்தீங்கன்னா சாட்டர்டேன்றதுனால நல்ல கூட்டம் இருந்தது. ஆளுங்க நிறைய பேர் வந்திருந்தாங்க. இந்த குரங்கோட பிரச்சனை வேறு ரொம்ப, எந்த பேக்கையும் எதையும் வைக்க முடியல, எல்லாத்தையும் வந்து பிடிச்சி இழுத்துட்டு இது பண்ணிகிட்டு இருந்துச்சு. ஸோ அப்படியே அப்பா கொஞ்சம் நேரம் பேக்கு பார்த்துக்கிட்டாங்க. நாங்கள்லாம் போய் குளிச்சுட்டு வந்தோம். அப்புறம் திருப்பி நாங்கள் கொஞ்சம் நேரம் வந்து ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் அப்பா வந்து போய் கொஞ்சம் நேரம் குளிச்சுட்டு வந்துட்டாங்க. நல்லா இருந்துச்சு ஃபால்ஸு, சூப்பராக இருந்தது.
நாங்கள் வந்து ஃபால்ஸில் குளிச்சிட்டோம். சூப்பராக இருந்தது ஃபால்ஸு.
தெரியுமா?
ஃபஸ்ட்டு குற்றாலம் போகலான்னு நினச்சோம். பட் அதுக்கு பதிலாக தான் அப்புறமா இங்கே வந்தோம் சுருளிக்கு. ஏன்னா எல்லா இடத்துலையும் ரொம்ப மழையாக இருக்குல்ல, அதனால இங்கே வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்தோம். ரொம்ப ஜாலியாக இருந்தது.
தாத்தா, குளிச்சது எப்படி இருந்துச்சு?
குளிச்சது நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு.
ம்.
குரங்கு கூட சண்டை போட்டது எப்படி?
சுருளியில் குரங்கு கூட சண்டை. குரங்கு வந்து இருக்கிற பேக்கெல்லாம் தூக்கிட்டு போக பார்த்துச்சு.
அதனால
வாங்கிட்டு இருந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் எடுத்துட்டு போச்சு.
டென்ஷன் ஆயிட்டாரு.
அதனால குரங்கு கூட சண்டை போட்டாரு இவ்வளவு நேரம்.
ஆமா. குரங்கு கடிக்க வருது.
குரங்கு குறவல.
மாமா எப்படி இருந்துச்சுங்க மாமா?
சூப்பராக இருந்துச்சுப்பா, நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சுப்பா.
நல்லா இருந்துச்சு, ஃபாரஸ்ட் நல்லா இருக்கு. சுருளி அருவி, இது வந்து சுருளி அருவி.
ஆமா,
இதுவும் ஒரு மூலிகை அருவி, மூலிகை தண்ணி தான்.
ஆ
இது மூலிகை தண்ணி.
குற்றாலத்துக்கு ஈக்குவலான தண்ணி தான் இது. வந்து எல்லா மூலிகை மரமும் இங்க இருக்கு.
இது ஆ
குற்றாலம் இது வந்து தீர்த்தத்துக்கு போவோம். எல்லா
சாமிக்கு.
தீர்த்தம் எல்லா தேவர்களும் இங்க
கோயில்களுக்கும் தீர்த்தத்துக்கு.
தீர்த்தம், இது தீர்த்தம், சுருளி அருவி தீர்த்தம்.
இருக்காங்க. சித்தர்கள், முனிவர்கள், தேவர்கள் எல்லாம் இருக்காங்க.
ம்
இதில் வந்து எல்லா கோயில்களுக்கும் தீர்த்தத்துக்கு போவோம். மேலே வந்து எடுத்துட்டு அங்கே பூஜை
ஆமா,
நம்ம அங்க கரதமலையில போயிட்டு தீர்த்தெடுப்பீங்கல்ல, அது மாதிரிங்க.
பண்ணிட்டு போவோம்.
அது மாதிரி சுருளி அருவி தீர்த்தம்.
இல்ல அந்த பக்கம் இருக்கிறவங்களுக்கு ராமேஸ்வரம் மாதிரி தென் மாவட்டத்துக்கு இங்கதான் வந்து புனித நீர், புனித
புனிதமான தண்ணீர், புனிதமான நீர், நீர் புனிதமான நீர். அது
ம்
நீர் இங்க வந்து தீர்த்தம் எடுத்துட்டு போவாங்க. கோயில் கும்பாபிஷேகம் இருக்கலாம்.
நல்லா குளிச்சோம், நல்லா குளிச்சோம்,
சூப்பரா இருக்கு.
நல்லா குளிச்சோம் அருவியில.
ஆமா. கீதிகா உனக்கு பிடிச்சிருந்துச்சா?
சூப்பராக இருந்தது.
ரொம்ப வருஷம் ஆச்சு வந்து.
மழை பெஞ்சு வந்தால் தண்ணி வேற மாதிரி வரும். இது மழை பெய்யாத தண்ணி.
பயங்கரமாக வரும்.
ம்
அந்த ப ஆற்றுல பரிசு வரும். இதுக்கெல்லாம் வர முடியாது.
ம்
நாங்களாம் ஒரு தடவை மாலை போட்டு மாலை போட வந்து இங்கே வந்து
ம்
இவங்க சபரிமலைக்கு போறவங்க எல்லாம் இங்க வந்து குளிச்சு.
போடணும்ப்பா. இந்த வழி வராமல் அங்கிட்டு கூடி ஒரு வழியில் வந்து கிட்ட இறங்கி
ஆ உள்ள வர முடியாது.
நடந்து வர முடியல. அந்த விநாயகர் கோயிலேருந்து போட்டு வந்தோம்.
தண்ணி தண்ணி
என்னோட நேட்டிவ் வந்து பண்ணைப்புரம்.
ஆமா, அம்மாவோட ஊரு பண்ணைப்புரம்.
சொந்த ஊர் பண்ணைப்புரம்.
நாங்க வந்து இப்ப அடிக்கடி முன்னாடி எங்க ஊர்ல இருக்கும்போது அடிக்கடின்னு இல்லை, எப்பயோ ஒரு தடவை வருவோம்.
ம்
ஆனா இப்ப நத்தத்துல கட்டி கொடுத்த பிறகு வந்து நான் வந்ததே இல்லை.
வர்றதில்ல.
அம்மா ரெண்டு இதில் போட்டுருமா?
இங்க வந்து
ஒன்றா தூக்கி போக முடியுமா?
வந்ததே இல்லையா?
வந்தது வந்ததில்லை.
அது அடிக்கடி வர்றதில்ல, ரெண்டு மூணு தடவை தானே வந்திருக்கு.
இது இது கொண்டாங்கம்மா.
அதோட வந்துட்டோம்மா இங்கே.
காய போட போறியா?
இல்ல, ஒரு ரெண்டு தடவை வந்திருக்கோம். வேற ஒரு விசேஷமா வந்தோம்.
அப்போ ரெண்டு தான் போடணும்.
ஆனா குளிக்கல.
ம் அவ்வாட்ட பேக் வாங்கிட்டு வா,
நீங்கள் குளிச்சிருக்கீங்க முன்னாடியே.
வேற ஏதாச்சும் இருக்கா?
அப்புறம் இல்லைன்னு சொல்லிடுவீங்களா?
கொண்டா கொண்டா.
பேக் வாங்கு, இங்க வை, மொத்தமா அம்மா தூக்கிக்கிறேன்.
வந்து நம்ம குளிச்சதே இல்லையா?
எப்ப குளிச்சீங்க?
மூணு தடவை வந்திருக்கோன்றாங்க. அங்க வை, அம்மா தூக்கிற போறப்ப.
தம்பி எல்லாம் கூப்பிட்டு குளிச்சுட்டு
அத்தை என்னங்க எப்படி இருந்துச்சு குளிச்சது?
அது மறந்தே போயிடும்.
ரெண்டு பேரும் சேர்ந்து நின்னு.
சூப்பர் சூப்பர். சம்மந்தி சம்மந்தியும் சேர்ந்து
ஆமா, அருவியில நல்லா குளிச்சாங்க,
அருவியில நல்லா குளிச்சுட்டோம்.
முதுகெல்லாம் மசாஜ் பண்ணி.
நான் இடுப்பு உடம்பு எல்லாத்தையும் காட்டு.
ஆமா, ஃபுல் மசாஜ்.
டம்முன்னு மசாஜ்.
ஆமா,
அந்த பேபி குரங்குக்கு அந்த அம்மா குரங்கு பேன் பார்த்துட்டு,
அதுக்கு அதே வேலை பேன்.
பேன் பார்த்துட்டு இருக்காரு உடம்பு.
சரி வாங்க கிளம்புவோம்.
கிளம்புவோமா? கிளம்பலாமா?
இந்த தலையை வாருங்க.
ஆமா, அந்த தலையை சீவு, தலையை சீவுங்கம்மா எல்லாரும்.
வெட்டா இருக்கு, வெட்டா இருக்கு.
ம்
ஹாய்.
நெக்ஸ்ட் நாங்க ஒரு கோவிலுக்கு போறோம். எங்கன்னா என்ன கோயிலுக்கு போறோம்?
இந்த கோயில் வந்து இங்கே சுருளி ஆண்டவர் கோயில்.
இங்க சுருளி ஆண்டவர் கோவில் இருக்கு.
சுருளி ஆண்டவர் கோயில் இருக்கு. அங்கே
அங்க போயிட்டு அப்புறமா என்னமோ ஆஞ்சநேயர் கோவில்.
ரெண்டு கோயிலா?
தெரியல எந்த ரெண்டு கோவில் இல்ல,
இங்க இருக்கு சிவன் இருக்காரு.
எங்கேயோ கோயிலுக்கு போறோம் நாங்க. ஆனா
எத்தனை கோயில்?
அழகு ஃபுல்லா.
எங்கங்க போறோம்?
அடுத்து கோயிலுக்கு போறோம்.
சுருளி ஆண்டவர் என்ன கோயிலுங்க?
நாராயணர் கோயிலுக்கு. பூத நாராயணர்.
பூத நாராயணர் கோவில். சரி சரிங்க.
அதுக்கடுத்து கோடிலிங்கம்.
சூக்ஷமா பிடிச்சிருந்துச்சா உங்களுக்கு?
ஹாய். ஆ பிடிச்சிருந்துச்சு. ஆனா கொஞ்சம் தலை வலிக்குது இப்ப.
தலைவலிக்குது. செருப்பு வேற சரியா போட்டு வரல. இங்க வந்து உள்ள வந்து ரொம்ப தூரம் ஒரு கிலோமீட்டர் அளவு நடந்து உள்ள வர வேண்டியதா இருக்கு.
ம் ரொம்ப தூரம் நடக்கணும்.
ஏண்டா முன்னாடி வண்டி இருந்துச்சா, அது ஏதோ ரிப்பேரா இருக்குன்னு சொல்லிட்டு.
நம்ம வர நேரம் எல்லாமே ரிப்பேர் ஆகும்.
ஆமா, பயங்கரமான கரடு முரடான ரோடு. பட் பரவாயில்ல, மலை மாதிரி இல்லை, மலையா இல்லாம ஸ்ட்ரெயிட் ரோடா இருக்கு.
ஆமா,
அதனால அது அட்லீஸ்ட் பரவாயில்ல. அதனால நடந்ததும் மம் எங்க அம்மா அப்பா வந்துட்டு இருக்காங்க. முன்னாடி எங்க அத்தை மாமா போயிட்டு இருக்காங்க. ஏண்டா நான் வந்து இன்னைக்கு வந்து மங்காத்தா போட்டு வச்சிருக்கேன்.
ஏன்னா கோயிலுக்கு போனா அம்மா பொட்டை வச்சுட்டாங்க.
கோயிலுக்கு போகிறோம். நான் வந்து குளிச்சுட்டு வைக்கிறதுக்கு பொட்டு எடுத்துட்டு வரல, என்னோட பொட்டை. அதனால வந்து எங்கள் அத்தை பொட்டு வச்சிருக்கேன் நான்.
மங்காத்தா மங்காத்தா
மங்காத்தா பொட்டு. ம் ம் மாரியாத்தாவா?
மாரியாத்தா.
ம் இன்னும் மாரியம்மன் கோவிலுக்கே நம்ம போகல. நத்தத்தில் மாரியம்மன் கோயில் இருக்குல்ல.
திருப்பியும் கோயிலா? எத்தனை கோயில்,
ஆ நான் இன்னும் கோயில்களுக்கே போக ஆரம்பிக்கலை. நம்ம
எத்தனை கோயிலா கூட்டிட்டு போய்?
வந்ததுலேருந்து ஒரு நாலஞ்சு கோயில் போயிருக்கோம். பழனிக்கெல்லாம் போயிட்டு வந்தோம். ஸோ இன்னும் வந்து நிறைய கோயில் இருக்குது. ஊருக்குள்ளே இருக்க கோவிலுக்கெல்லாம் போகணும்ல. ஸோ அதெல்லாம் வந்து
ப்ளீஸ் கோயில் மட்டும் என்ன, வேற எங்க வேணாலும் கூட்டிட்டு போ. கோயிலுக்கு கூட்டிட்டு
அதுக்கெலாம் வந்து இனிமேல் தான் ஒவ்வொரு கோவிலாக போகணும்.
கூட்டிட்டு போய்
நான் நாளைக்கு வந்து இங்கே போக போகிறோம்,
எங்க தேக்கடி.
தே தேக்கடி போக போகிறோம். அப்புறம் இந்த வாரத்தில் ஒரு நாள் வீரவண்டி வீரபாண்டி கோயிலுக்கு போகணும். அப்புறம் அது என்ன கோயில், அது என்ன கோயில், இந்த கோயில் சனீஸ்வர ப சனீஸ்வர பகவான் கோவில் பேர் என்ன, குச்சனூருக்கு போகணும். அப்புறம் வீரபாண்டிக்கு போகணும். ஸோ அந்த கோயிலுக்கெல்லாம் லைனாக போகணும். எங்கண்ணா?
வேற என்ன இடம் நைனா இருக்கு? தேக்கடியில் என்ன இருக்கு?
தேக்கடியில் வந்து லேக் இருக்கு.
ஆ
லேக்கில் வந்து போட்டில் போகணும்.
ஆ
நாளைக்கு போகணும், காலையிலே கிளம்பி போகணும்.
காலையில் வேகமாக கிளம்பி போகணும்.
போனால் மதியத்துக்குள்ளே மூணு மணிக்குள்ளே லாக் பண்ணிடுவாங்க.
ஆ
மூணு மணிக்கு மேலே அலௌடு இல்லை. முன்னாடி போயிட்டு.
இப்போ நீங்கள் ஊருக்கு வேற போகணுமே, ஊருக்கு வேற கிளம்பணுங்க.
நானா நான் போயிட்டு வந்து நான் மெதுவாக நைட்டில் போயிட்டு
ட்ரக்கிங் எல்லாம் இருக்கு.
ஆ
அங்கே தங்குறவங்க ட்ரக்கிங் போவாங்க
நான் ஒரு ஆள் வீட்டுக்கு போய் உட்காந்து.
ஆ ட்ரக்கிங்கு.
தேக்கடியில்.
ஆ அதான் நாளைக்கு அங்கே தான் பிளான் பண்ணியிருக்கோம். வந்துட்டு திரும்பியும் பார்த்தீங்கன்னா பார்க்குள்ளே புகுந்துட்டாங்க. ஏதோ அங்கே விளாண்டுட்டு இருக்காங்க. நாங்கள் போய் கொஞ்ச நேரம் உட்கார போகிறோம். இதுக்கு மேலே எனர்ஜி இல்லை. அங்கே போய் உட்கார போகிறோம் நாங்கள் எல்லாரும். ரெண்டு பேரும் தாத்தாவும் வராங்களா?
வராங்க.
தண்ணி கொடுங்க.
திருப்பி விளையாட போயிடுச்சா பாப்பா?
இல்ல, அது வந்து மங்கி
நல்ல தண்ணி, அருவியில் விழுகிற தண்ணி.
அப்படியா?
அது எல்லாம் பிடிச்சிட்டு போகிறாங்க.
நான் குளிச்சேன் குளிக்கும் போதே.
இது இந்த தண்ணியை தான் போய் விரதம் விடுவாங்க, வீட்டுகளில் தொளிப்பாங்க. புனித புனித நீர்.
ஆ ஓ சரி சரி,
அப்பா இங்கே வந்து உட்காரு,
அங்கே போய் உட்காந்துக்க.
இங்கே உட்காரு, அப்படி உட்காரு.
கட்டை இருந்துச்சு, அதுனா
என்னையா இருக்கு?
கடையில் வச்சுட்டு தேங்காய் பழம் வாங்கி
மங்கி குழாய் திறந்துக்கிட்டு இருக்கான்
வாங்க வாங்க
காய்ச்சிபுரம்
வாங்க.
பாருங்க. நீ நான் ரெண்டு எடுங்க.
சம்பா காய நாற்பது நாற்பது ரூபா போடுங்க.
மிளகா பொடி
போடுப்பா போடுப்பா.
நம்ம கிலோ இருபது ரூபாம்மா எங்களுக்கு.
நாற்பது ரூபாயும்.
எது நாற்பது ரூபா? இதுதான் நாற்பது. போ, நாற்பது நாற்பது எண்பது எடு.
மாங்காய் உப்பு ஒரு மாங்காய் ஒரு காய் போதும்லங்க.
இவ்வளோ காய் எதுக்கு?
இந்த வாங்கிக்க.
வாங்க வாங்க வாங்க.
இந்த நீங்க ஒன்று வாங்கிக்கோங்க.
கிலோ எவ்வளோ?
ஒன்று அவ்வளோதான் போதும் போதும் வாங்க.
இருபது ரூபா. ரெண்டு கொடுங்க, ரெண்டு கொடுங்க, ஆளுக்கு ஒன்று.
நெக்ஸ்ட் மாங்காய் சாப்பிட்றோம்.
லெமன் போடுங்க, சர்பத்து மாதிரி போடுமா?
அடுத்து கோலி சோடா சாப்பிட போகிறோம்.
சோடா சர்பத்தா போடணும். லெமன் போட்டு இனிப்பா சாப்பிட்டா
வேண்டாம் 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 வேண்டாம்.
நம்ம சால்ட்டா
இல்லை, அது வேண்டாங்க.
சால்ட் அண்ட் ஸ்வீட்னா அப்படி சோடா சர்பத்தா
சால்ட்டு ஸ்வீட்டு ரெண்டு ரெண்டு போதும்.
லெமன் போடல நல்லா இருக்காது பாப்பா.
உங்களுக்கு உங்களுக்கு
ஒன்று வாங்க மாமா, போதும் பாப்போம்.
ரெண்டு வாங்குறோம், ரெண்டு வாங்கினா போதுமா?
ஆ ம்
உங்களுக்கு மூணு மூணு பொறுத்து.
சோடா சர்பத்து மாதிரி போடணும். அம்மா ரெண்டு போதும்.
அவருக்கு ஒரு சோடா சர்பத்து கொடு.
அதான் எனக்கு வேணாம், ரெண்டு பேர்த்துக்கு தான் அவங்க நீங்கள் சாப்பிடுங்க.
அவர் சோ வேணாம்,
நான் இப்போ தான் இதுக்கு குடித்தேன் மவுண்டன் டியூ.
சரி அது வேணாம்ன்றாங்க. அவங்க விருப்பப்பட்டு குடிக்கட்டும். சோடா சர்பத்து சர்பத்து வேணாம்.
Sweet and salt போடுவோம்.
ஆ ரெண்டு கலந்து
கோலி சோடா
லெமன் லெமன் போடுவோம்.
லெமன் நல்லா போடுங்க.
அது என்ன கோழின்னு பாக்குறேன் நான்.
மறந்துட்டீங்களா?
ம் நீ குழப்புற குழப்புற நான் பாட்டு போட்டுதான் போட்டுட்டே இருப்பேன்.
கொலப்பல கொலப்பலக்கா
ம்
அவ்வாட்ட வாங்க எல்லாத்தையும். பர்ஸ்
நல்லா இருக்குமா?
எவ்வளோம்மா
நீ ஒன்று சொல்ல, அவ ஒன்று சொல்ல,
சோடா சர்பத்து சாப்பிடுவா?
ரெண்டு குடிச்சிங்களாங்க மாமா?
சண்டை வர.
அம்மா அம்மா கொஞ்சம் கொடுங்க.
அப்பா குடுத்துட்டேனா?
அம்மா கப்பா கபாட்டை கொடுத்துருவோம்.
அந்த வாக்கு
இந்த அப்பாவுக்கு ஒன்று வாங்குவாங்க, அவன் தங்கச்சி ஒன்று வாங்குவோம்.
ஒன்று வாங்குவா அவ்வாக்கு.
ஆ வாங்கம்மா வாங்க வாங்க.
ஆ
அம்மா செல்வி அப்பாட்ட கொடுத்துருவோம்மா.
குடுத்துட்டேன், நான் குடுத்துட்டேன்.
போதுமா போதுமா?
உனக்கு வேணுமா?
ம்
இருபது ரூபா கொடுத்துருமா.
பாருங்க, அங்கங்க குரங்குது எங்க பார்த்தாலும்.
எல்லா சாமிக்கும்.
ஆ, எல்லா சாமியும் இருக்காங்க. வாங்கி சாப்பிடுங்க.
மூணு நாலு கோயில் நிக்க எத்தனை கோயில்?
எத்தனை கோயிலுக்கு போனாலும் உனக்கு என்ன பிரச்சனை?
கோயிலுக்கு போகணுன்னா அதே சொல்லுதுங்க. மெதுவா வாங்க ரெண்டு பேரும்.
கால் வலிதான் நேத்திருந்து நடந்தது
ஆ அதுதே. இந்த நேற்று பாத்ரூம்ல உள்ள விழுந்துட்டாங்க கீழே.
பார்த்துக்க.
பொம்மை கடையில ஷாப்பிங் பண்றோம் நாங்க. இங்க பாத்தீங்கன்னா நிறைய கடைங்க இருக்கு. என்ன வாங்கின என்ன வாங்கின நீ என்ன வாங்கின?
மங்கி.
மங்கி மங்கி அது நாய்மா.
தாத்தா மங்கின்னு சொன்னாங்க.
மங்கி வேணா வாங்கிக்க நீ. இது எவ்வளோங்கக்கா?
இரநூத்தி இருபது ரூபாய்.
எனக்கு அவ்வளோ விலை சொல்றீங்க?
இந்தாங்க. எங்க அங்கிட்டு போய்க்குமா இல்லையா?
வாங்கப்பா, சூடா இருக்குப்பா கண்ணபுரி, சாப்பிட்டு பாருங்க.
சூடு நல்லா இருக்குமா? சூடு நல்லா இருக்குமா? கொஞ்சம் நல்லா இருக்குமா?
எடுத்து சாப்பிட்டு பார்த்து
ஆமாம், சூடு நல்லா இருக்குது.
ஆ சொல்லுங்க.
சூடு நல்லா இருக்குது.
இல்லை, சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க.
இல்லைம்மா, இல்லை, இன்னும் போகணும்.
எல்லாரோட எல்லாரோட நெத்தி பாருங்க.
ஹலோ.
ஹாய்.
என்ன கீதுக்கா நெத்தியில ஒன்றையும் காணோம், போயிடுச்சா?
ரோட்டு மேலே இருக்கு.
கீதிகா வாங்கின டாய்ஸ் இது, சுதிக்ஷா வாங்கினது இது ஜிராஃபி,
ஒட்டகச்சிவிங்கி.
ஆறு ஆ இருக்கு இருக்கு, உள்ள இல்லை, கையில்
ஒட்டகச்சிவிங்கி, இது நாய்.
சீனாய்.
இருக்கு.
நீ நாய் அப்படி சொல்லக்கூடாது.
சீனாய்.
எனக்கு
பக்கத்துலேயே வந்து கோடிலிங்கம் கோவில் இருந்தது. ஸோ அங்கே தான் வந்திருக்கோம். இங்கே இப்போயே டைம் ஆகிடுச்சு. அதனால் ஃபஸ்ட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து சாமி கும்பிட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேலே அங்கே சுருளியில் வந்து உட்காந்து சாப்பிட முடியல. பயங்கர குரங்கு இதாக இருந்ததுனால சாப்பிட முடியல. சரி, அதனால் இங்கே வந்து சாப்பிட்டுக்கலான்னு சொல்லிட்டு ஆல்ரெடி வந்து லெமன் ரைஸு, கத்திரிக்காய் புளிக்காயெல்லாம் செஞ்சு கொஞ்சம் ஸ்நாக்ஸ் அதெல்லாம் இருந்தது. எல்லாத்தையும் வச்சு நல்லா சூப்பராக சாப்பிட்டோம். ரொம்ப ஜாலியாக இருந்தது. ஒரு பிக்னிக் வந்த மாதிரி நல்லா ஜாலியாக இருந்தது குழந்தைங்களுக்கும். இந்த மாதிரி எங்கேயாவது போனோன்னா சமைச்சு எடுத்துகிட்டு போயிட்டோம்னா அது வந்து ரொம்ப ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்றத விட இது ஒரு நல்ல டேஸ்ட்டாக ரொம்ப நல்லா ஜாலியாக சந்தோஷமாக இருந்தது. என்ன கோயிலுங்க அது? நில்லுங்க.
கோடிலிங்கம்.
என்ன கோயில்? கோடிலிங்கம் கோவிலா?
ஆமாம், சுருளி சுருளி இதில் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் சுருளி மலை பக்கத்தில் கோடி லிங்கம் சொல்லி கோடி லிங்க கோயில் இருக்குது. லிங்கங்கள் வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. லட்சக்கணக்கான லிங்கம் ஒரே இடத்துல பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. பூரா இது பூரா
ஃபுல்லா நந் நந்தி பாருங்க, சிவலிங்கம் மேல இருக்காரா?
பெரிய உயரமான லிங்கம், சிவலிங்கம் இருக்கு. இங்கே தரிசனம் பார்க்க போய்கிட்டு இருக்கு.
ஓ சரி சரி.
அம்மா நான் தொட்டு பார்க்கலாமா?
தரிசனம் பார்க்க போய்கிட்டு இருக்கு.
இந்த அம்மா இதை தொட்டு பார்க்கலாமா?
ஆ வாங்க மாமா.
அம்மா தொட்டு பார்க்கலாமா?
சாமி எதுக்கு தொடணும், விடுங்க.
தொட்டு பார்க்கலாமா?
I just want to touch how it feels. One time.
வாங்க மாமா.
ஹாய்.
இது என்னங்க ஏதாவது வேண்டிட்டு வந்து பிரதிஷ்டை பண்ணுவாங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ம்.
அவங்க அவங்க குடும்பத்தில் வந்து எந்த குறை இருக்கோ அதை வேண்டிட்டு போனால் நடந்துச்சுன்னா அப்படி லிங்கங்களாக வாங்கி வச்சுருக்காங்க.
ஓ சரி சரிங்க சார்.
இது பேர் கோடி லிங்கம். ம்.
கோடிலிங்கமா?
எல்லா சாமியும் இருக்கு.
ம்.
இது வன்னி மரத்தடியில் உட்காந்துருக்கு பாருங்க அந்த சாமி.
சாமியாங்க மாமா? ஆ சரி சரிங்க மாமா. இந்த சிவன் சூப்பராக இருக்கார் பாருங்கம்மா, எவ்வளோ அழகா. சிவன் சிவனா வச்சே ஒரு சிவனை இது பண்ணிருக்கு.
ஆயிரத்தெட்டு
ம் ஆயிரத்தெட்டு சிவன்.
சகசரலிங்கம்.
ம். உள்ளே அந்த பெரிய லிங்கம் மாதிரி இருக்க அந்த உள்ளே இருக்க கோயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபோன் அலௌடு இல்லை. ஸோ முன்னாடியே வந்து ஃபோனை கொடுத்துட்டு அப்புறமா தான் உள்ளே போனோம். ரொம்ப நல்லா இருக்குது இந்த இடம் வந்து. உள்ளேயுமே வந்து அவ்வளோ அழகாக வந்து சாமியெல்லாம் செஞ்சு வச்சுருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. ஸோ சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கீழே வந்துட்டோம். நீங்கள் இந்த ஏரியாவில் இருக்கீங்க இல்லை இந்த ஏரியா பக்கம் ஏதாவது ட்ரிப்பு பிளான் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு வந்துட்டு போங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நாங்கள் பார்த்திங்கன்னா குச்சனூர் போக போகிறோம், சனீஸ்வர பகவான் கோவிலுக்கு. இன்றைக்கி சனிக்கிழமை. ஸோ அதனால் மேக்ஸிமம் இங்கே பக்கத்தில் இருக்க கோவில்லாம் கவர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயும் வந்து போக போகிறோம்.
இல்லைங்க மாமா, உங்களை இந்த எடுக்கிறேன்.
இங்கே குச்சனூர் வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முன்னாடியே காரை ஒரு இடத்துல பார்க் பண்ணிவிட்டு கொஞ்சம் தூரம் நடந்து போனோம். ஸோ எல்லாருக்குமே வந்து டயர்டாயிருச்சு. ஏன்னா காலையிலேருந்து ரவுண்ட்ஸ்லேயே இருக்கோம். அப்புறம் அந்த ஃபால்ஸ்லேயும் குளி குளிச்சாவே எப்போவுமே ஒரு டயர்டாயிரும்ல, அந்த மாதிரி இருந்தது. ஸோ அதனால் வந்து சரி இந்த கோயில் மட்டும் சாமி கும்பிட்டுட்டு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து டீ, பிள்ளைங்களுக்கு ஐஸ்கிரீம் எல்லாம் வாங்கி நானும் சாப்பிட்டுட்டு இப்போ அடுத்து வந்து குச்சனூர் கோவிலுக்கு போக போகிறோம். இன்றைக்கி நார்மலாக வந்து கூட்டமாக இருக்கும்னு சொன்னாங்க ஆடி வெள்ளின்றதுனால. பட் எப்படி இருக்குன்னு தெரில, போனால் தான் தெரியும். குச்சனூர் கோவில் வந்து பார்த்திங்கன்னா நான் கல்யாணத்துக்கு முன்னாடி வந்திருக்கேன். ஆனால் வந்து அதுக்கப்புறம் வ வரலை. ஒரு தடவை ஹஸ்பண்டும் அத்தையும் மட்டும் ஒரு தடவை போயிட்டு வந்தாங்க கல்யாணத்துக்கு அப்புறம். அப்போ என்னால் வர முடியல. ஸோ இந்த இந்த டைம் தான் வந்து சரி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். சூப்பராக இருந்தது கோவில். நிறைய நிறைய கடைங்கள்லாம் இருந்தது வெளியில்.
உள்ளேயும் வந்து விநாயகர் எல்லா சாமியுமே வச்சுருந்தாங்க. அந்த ஆறு வந்து பக்கத்துலேயே ஓடுது. ஸோ அங்கே வந்து காலை எல்லோரும் நனைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து கோயிலுக்கு போனோம். ஸோ பூஜைக்கு தேவையானதெல்லாம் வாங்கிட்டு போயிருந்தோம். குழந்தைங்க வந்து நார்மலாக கோயிலுக்கு ஒரு நாள் போகணுன்னா ஒன்றும் பெருசாக இது பண்ண மாட்டாங்க, ஜாலியாக வருவாங்க. பட் இப்போ கண்டினியூஸாக நாங்கள் ட்ரிப்பு வந்ததுலேருந்து நிறைய கோவில் போயிட்டோம். நிறைய வேண்டுதல், நிறைய சாமியெல்லாம் <laughs> பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் வந்து குழந்தைங்க கொஞ்சம் டென்ஷன் ஆகிட்டு தான் வந்தாங்க. இன்றைக்கி ஃபுல்லாகவே வந்து நம்ம கோயிலுக்கு தான் போயிட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஆனால் வந்து எப்போவுமே வந்து அவங்கள என்டர்டெயின் பண்ணுறதையே பார்க்கக்கூடாது இல்லை, நம்மளோட இதையும் அவங்களுக்கு தெரியணும். ஸோ இந்த மாதிரி கோவில்களுக்கெலாம் வரும்போது தான் அவங்களுக்கு வந்து எல்லா விவரமுமே கொஞ்சம் கற்றுக்க முடியும். ஸோ அதனால் கோவிலுக்கும் கூட்டிகிட்டு வந்து குச்சனூர்லேருந்து கிளம்பிட்டோம். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.